வணக்கம்மா, உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை எல்லாம் பார்த்ததுல சந்தோஷம். என் பொண்ணு வயசு, அக்காலாம் இல்ல, என் பொண்ணு வயசு, என் பொண்ணுங்கெல்லாம் இதே தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்மா. நான் நல்லா வேலை செய்வேன், பணி செய்ய காத்திருக்கிறேன். எனக்கு வந்து இங்க இது சிப்காட் மாதிரி நிறைய இருந்ததுன்னா நல்லா படிச்ச பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு இருந்தா நீங்க இந்த ஊர்லயே இருக்கலாம். நல்ல உங்களுடைய பொருளாதார சுதந்திரம். ஏன்னா எல்லா படிச்சும் கடைசியில வேலை கிடைக்கலன்னா என்ன பண்றது? அதற்கான ஒரு தொழிற்சாலைகளை சிப்காட் மூலம் கொண்டு வருவேன்னு தான் நான் நான் ரொம்ப விருப்பப்படுறேன். ஏன்னா சிப்காட்டுக்கான வேலை ஆரம்பித்து விட்டது. ஒரு பத்தா பத்தாண்டு கால முயற்சிக்கு பின்பு சிப்காட் இங்க கொண்டு வர இருக்கிறாங்க. ஆனா ரொம்ப ஸ்லோவா பணி நடந்துட்டு இருக்குது. அதை விரைவுபடுத்தி உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன். அதே போல தண்ணி பிரச்சனை இருக்குது. அந்த தண்ணி பிரச்சனைக்கும் நாங்க நிறைய போராட்டம் செஞ்சிருக்கிறோம். அதுவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறிடும். அதே போல சுய தொழில் செய்யக்கூடிய அந்த சிறு குறு கடன் கிடைக்கக்கூடிய நிறைய தொழில்களுக்கு நாங்க வந்து முயற்சி எடுப்போம். ஏன்னா இந்த புளியோ மாம்பழமோ இதெல்லாம் நிறைய விளையக்கூடிய ஒரு பூமி, தக்காளி எல்லாம் விளையக்கூடிய பூமி. அப்ப நீங்களா தொழில் முனைவோரா ஆயிடுவீங்க. ஒரு வாட்டி உங்களுக்கு அந்த தக்காளியை வச்சு அதை எப்படி வணிகம் செய்வது, தக்காளியை வச்சு மதிப்பு கூட்டி எப்படி செய்வது, மாம்பழத்தை வச்சு மதிப்பு கூட்டு, அதாவது வேல்யூ ஆடட், அது மாதிரி பண்ணீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு தொழில்லாம் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் இருக்கும். நீங்க தன்னந்தனியா தைரியமா தன்னம்பிக்கையோட நிக்கலாம் இல்லையா? யாரையும் நம்ப வேண்டியது இல்லை. கணவனையோ கூட பிறந்தவர்களை விடவோ உங்களுடைய சுய சொந்த காலில் நீங்க நின்று நீங்க நல்லா இருக்கலாம். உங்க குழந்தைங்களை நல்லபடியா வளர்க்கலான்றதுதான் என்னுடைய வா என்னுடைய விருப்பம். உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. நன்றிம்மா. நன்றிம்மா.
இங்க இப்படி கொஞ்சம் நீங்க எந்த பக்கம் வந்துருங்கம்மா. இங்க பாருங்க, அப்படி பார்த்து ஒரு வணக்கம்.
எடுத்துட்டியாம்மா?
பாருங்க, இங்க பாருங்கம்மா, உங்க வேட்பாளர் இப்படி
ஏய் திவ்யா,
நீங்க ஓட்டு போடுறீங்க. இப்ப ஓட்டு இருக்கு எல்லாத்துக்கும் இருக்குதானே?
எல்லாருக்கும் ஓட்டு ஓட்டர் ஐடி எல்லாம் வாங்கிட்டீங்களாம்மா? வாங்கிட்டீங்களா? வாங்கினவங்க போடுங்க.
படிச்சவங்க குடும்பத்துல எல்லாருக்கும் நீங்க சொல்லுமா. நன்றி, நன்றி, உங்களுக்கு பாராட்டுக்கள்.
வரமா
நீங்களாம் படிக்கணும், வேலை கிடைக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்த்துக்கள். உங்க முன்னேற்றத்துக்கு வாழ்த்துக்கள். முன்னேற்றத்துக்கு அவங்களுக்கு ஆதரவு.
செய்ய காத்திருக்கிறேன். கண்டிப்பாக பயப்படாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. யாருக்கும் எதுக்கும் பயப்படாதீங்க. அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுங்க. ஏன்னா சைபர் கிரைம்ல தான் நம்ம இளம் பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால பெண்கள் பாதுகாப்பு முக்கியம். உங்களுடைய செல்ஃபியோ எதுனாலுமே பார்த்து போடுங்க. யார் கையிலயும் உங்களுடைய புகைப்படம் கிடைக்காம பார்த்துங்க. அப்படியே கிடைச்சிட்டாலும் பயப்படாதீங்க. யாரும் உங்களை புகைப்படங்களை வைத்தோ இல்ல உங்களுடைய அந்தரங்க புகைப்படங்களை வைத்து எதுவுமே பயமுறுத்துனா தயவு செய்து பயப்படாதீங்க. இதுல பொது நலம் கருதி எனக்கு நீங்க ஓட்டு போடுவீங்கன்ட்டோ இல்ல மாம்பழத்துக்கு தான் நீங்க ஓட்டு போடணும்ட்டு நான் சொல்ல வரல. என் பொண்ணுங்களுக்கு என்ன அட்வைஸோ அதுதான் உங்ககிட்ட கொடுக்குறேன். உங்களுடைய புகைப்படங்களோ உங்களை பற்றிய ஏதாவது ஒரு தகவலோ அசிங்கமான ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலும் பயப்படாம அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுங்க. அந்த கெட்டவங்க கிட்ட மாட்டிக்காதீங்க. அவங்க எல்லாம் வந்து எவ்வளோ வக்கர எண்ணம் இருந்தால் உங்களை ஏமாற்றணும், உங்களை வந்து பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க கிட்ட போய் மாற்றுறதை விடவும் அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஒரு நாலு திட்டு வாங்கிக்கங்க. பத்து நாள் வெளியில போகாம இருங்க. எல்லா சொந்தக்காரங்களும் திட்டுவாங்க, கூட படிக்கிறவங்க எல்லாம் தப்பா சொல்லி.